Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோட அவர் வேதனையை கூட்டார். ஐஸ்வர்யம் கர்த்தரால் தான் வருது, கர்த்தர் தான் அதை மனுஷனுக்கு கொடுக்கிறார். பெரிய பெரிய பரிசுத்தவான்கள் எல்லாம் பெரிய ஐஸ்வர்யவான்கள், கோடீஸ்வரர்களா இருந்தவர்கள் காண்பிக்க போறேன் இன்னைக்கு. ஆபிரகாம் உடனே வந்த லோத்துக்கும் ஆடு மாடுகளும் கூடாரங்களும் இருந்தன. அவர்கள் ஒருமித்து குடியிருக்க அந்த பூமி அவர்களை தாங்க கூடாது இருந்தது. அவருடைய ஆஸ்தி எவ்வளவு இருந்ததுங்க? மிகுதியா இருந்தபடினால் அவர்கள் ஒருமித்து வாசம் பண்ண ஏதுவில்லாமற் போயிற்று. ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்தை எடுப்போம், பதிமூன்றாம் வசனம். ஈசாக்கை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது இங்கே. அவன் ஐஸ்வர்யவானாகி, எல்லாம் சொல்லுங்க, அவன் ஐஸ்வர்யவானாகி. லேசா கொஞ்சம் நஞ்சம் ஐஸ்வர்யம் இல்ல. அடுத்த வரி சொல்லுகிறது, வர வர விருத்தி அடைந்து, எப்படி சொல்லியிருக்கு? மகா பெரியவனா. நான் சும்மா லேசான ஆள் இல்ல, மகா பெரியவன், பெருத்துட்டான். இவரெல்லாம் தேவனுடைய பிள்ளை இல்லையா? ஐஸ்வர்யத்தை பற்றி இவ்வளவு கேவலமா சொல்றாங்க சிலர், அவ்வளவு எதிர்ப்பா பேசுகிறார்கள். நான் கேட்கிறேன், ஆபிரகாம் தேவனுடைய பிள்ளை இல்லையா? பரிசுத்தவான் இல்லையா? ஈசாக்கு பரிசுத்தவான் இல்லையா? யாக்கோபும் யோசேப்பும் தேவனுக்கு பிரியமானவர்களா இல்லையா? தேவனுடைய உள்ளத்தை அவர்கள் பிரியப்படுத்தவில்லையா? தேவனுடைய பிள்ளைகளா அவர்கள் வாழவில்லையா? வெற்றிகரமா வாழவில்லையா? ஏன் இப்படி தரித்திரம் தான் பெரிய ஆசீர்வாதமாக்கும், தரித்திரம் தான் நம்முடைய ஆவிக்குரிய ஜீவித்துல நமக்கு உதவுமாக்கும், ஐஸ்வர்யம் நம்ம அழித்து விடுமாக்கும் ஏன் இப்படி சொல்லுகிறார்கள் என்று எனக்கு தெரியல. வேதம் முழுக்க பார்த்தீர்கள் என்றால் இதுதான் கதை பாருங்க. பெரிய பெரிய பரிசுத்தவான்கள் கோட்டீஸ்வரர்களா இருந்து உலகத்தையே ஆளுகிற அளவுக்கெல்லாம் இருந்து தேவனுடைய உள்ளத்தை பிரியப்படுத்தி அநேகருக்கு உதவி செய்கிறவர்களாக, தேசத்தையே காப்பாற்றுகிறவர்களாக இருந்தா அப்படிதான் இருக்க வேண்டும் என்று தேவன் நம்ம ஒவ்வொருவரை குறித்தும் விரும்புகிறார். அடுத்த ஸ்டெப் என்ன? கர்த்தரின் ஆசீர்வாதம் தான் ஐஸ்வர்யத்தை தருதுன்னு அதை நாம் பார்க்கணும். ஆதாமை யார் ஆசீர்வதிச்சது? அது கர்த்தருடைய ஆசீர்வாதம். கர்த்தர் அப்பேற்பட்ட தோட்டத்தை உண்டாக்குனார், அங்க வச்சார். அவனை ஏழையா வைக்கல, அவனுக்கு எல்லாவற்றையும் வச்சார். ஆபிரகாமை யார் ஆசீர்வதித்தது? திருப்ப ஒன்று ரெண்டு வசனங்களை மட்டும் நான் கடன்னு காமிச்சிடுறேன். ஆதியாகமம் இருபத்தி நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனம். கர்த்தர் என் எஜமானை மிகவும் ஆசீர்வதித்திருக்கிறார். எலியேசர் என்கிற வேலைக்காரன் போய் பொண்ணு பார்க்க போறான் ஆபிரகாமுடைய மகனுக்கு. அவன் சொல்லுகிறான், பொண்ணு பார்க்க போன இடத்துல, கர்த்தர் என் எஜமானை மிகவும் ஆசீர்வதித்திருக்கிறார், அவர் சீமானா இருக்கிறார். எல்லாம் சொல்லுங்க, அவர் சீமானா இருக்கிறார். கர்த்தர் அவருக்கு ஆடு மாடுகளையும் வெள்ளியும் பொன்னையும் வேலைக்காரையும் வேலைக்காரிகளையும் ஒட்டகங்களையும் கழுதைகளையும் கொடுத்திருக்கிறார். அம்பை சொல்ல, எங்க எஜமான் கர்த்தரை நம்பியே இருக்கிறாருங்க, ரொம்ப எதிர்பார்க்காதீங்க, அவர்கிட்ட ஒண்ணும் கிடையாதுங்க.
கர்த்தருக்காக எல்லாத்தையும் விட்டு, சொந்த ஊரு ஜனம் எல்லாத்தையும் விட்டு வந்தார், ஆடு மாடெல்லாம் விட்டு வந்தாரு, அதோட அப்படியே திரிஞ்சுக்கிட்டே இருக்காரு. சொல்லுகிறான், என் எஜமான கர்த்தர் அவ்வளவு ஆசீர்வச்சிருக்கிறார், ஏராளமா இருக்குது. முதிர் வயதுல ஒரு குமாரனையும் அவனுக்கு, அதுதான் ஒரு குறையா இருந்தது, அதையும் அவனுக்கு கொடுத்தார். அது விஷயமா தான் வந்திருக்கேங்கிறான். எப்பேற்பட்ட ஒரு சாட்சி பாருங்க. கர்த்தரின் ஆசீர்வாதம்ங்கிறத காண்பிக்க விரும்புகிறேன் நான். கர்த்தரின் ஆசீர்வாதம் எல்லாம் சொல்லுங்க, கர்த்தரின் ஆசீர்வாதம். உங்களுடைய தேவைகள் சந்திக்கப்படுவது என்பது கர்த்தருடைய சித்தம், கர்த்தருடைய ஆசீர்வாதம். அது எத்தனை பேர் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை விரும்புகிறீர்கள்? நீங்க நன்றாக இருக்க வேண்டும் என்பது கர்த்தருடைய சித்தம். ஒருவேளை இந்த வருஷம் நீங்க எப்படியோ வாழ்ந்திருக்கலாம், இந்த வருஷம் நீங்க எப்படியோ எப்படிப்பட்ட எண்ணங்களையோ வைத்துக்கொண்டு எப்படியோ கடத்தி இருக்கலாம். நான் சொன்னேன் இல்லையா, வருஷத்தை கடத்துறது, கழிக்கிறது, போக்குறது, என்னென்ன வார்த்தையும் வச்சிருக்காங்க பாருங்க. எங்க இருந்து தான் பிடிப்பாங்களோ தெரியல கிறிஸ்தவ விசுவாசிகள். இப்படியே கழிச்சிட்டையா, இன்னும் நாலு வருஷம் அஞ்சு வருஷம் எத்தனை வருஷமோ கழிச்சிட்டா போச்சு. கழிக்கணும், நீங்க கழிக்கவே வேணாம், சும்மா இருந்தெல்லாம் பேசாம. வாழ்நாளை கழிக்கிறதுக்காக கர்த்தர் வச்சிருக்கல, வாழ்நாள ஒவ்வொரு நாளும் ஒரு பெரிய நோக்கத்தோடு வாழும்படியாக. காலையில எந்திரிச்சோம்னா நான் யோசிச்சு பார்க்கணும், நான் இந்த உலகத்துல என்னவா வைக்கப்பட்டிருக்கிறேன், கர்த்தர் என்னை எதுக்காக தெரிந்து கொண்டிருக்கிறார், என்னத்துக்காக என்ன கர்த்தர் தெரிந்து கொண்டிருக்கிறார், என்ன நோக்கம் என்னுடைய வாழ்க்கையில, அவருடைய சித்தம் என்ன, நோக்கம் என்ன, நான் என்ன செய்ய வேண்டும், நான் எப்படி இருக்க வேண்டும், கர்த்தர் எனக்கு கொடுத்த காரியம் என்ன, நான் என்ன செய்ய வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார், என்னுடைய வாழ்நாட்களின் அர்த்தம் என்ன, எதுக்கு நான் இத்தனை வருஷம் இந்த உலகத்துல வாழணும், என்ன செய்ய போறேன். நீங்க கழிக்கிறதா இருந்தா பேசாம மோட்சமா போயிடலாம், கழிக்க வேணாம். இங்க கழிச்சு என்ன பண்ண போறோம்? நாட்களை கழிச்சு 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 நாட்களை கழிக்கிறதுக்காக கர்த்தர் என்ன வைக்கல, ஒரு பெரிய நோக்கத்து கூட வச்சிருக்காரு. ஒரு வருஷத்தை கொடுத்தாரு, அடுத்த வருஷத்தை கொடுக்க போறார் இல்லையா? அடுத்த வருஷத்தை என்ன கொடுக்க போறாருன்னு ஒரு பெரிய நோக்கத்தோட கர்த்தர் எனக்கு அதை கொடுக்கிறார். ஒவ்வொரு நாளும் every day counts, every year counts, every minute counts. நான் செய்கிற எல்லாம் அர்த்தம் உள்ளதா இருக்க வேண்டும். தேவனுடைய சித்தத்துல நான் வாழ வேண்டும், அவருடைய சித்தத்தை நிறைவேற்ற வேண்டும். ஏதோ எப்படியோ இருந்தா போதும், என்னமோயா பரலோகம் போய் சேர்ந்தா போதும், எப்படி இருந்தா என்ன, அப்படி இருக்கிறதுக்கு கிறிஸ்தவனே வேண்டியதில்லை. கிறிஸ்தவன் சொன்னால் மீட்கப்பட்டு அவன் திரும்ப தேவனத்துல கொண்டு வரப்பட்டு தேவன் என்ன நோக்கத்துக்காக அவனை வச்சிருக்கிறாரோ, என்ன நோக்கத்துக்காக மீட்டாரோ, என்ன நோக்கத்துக்காக முதல்ல சிருஷ்டித்தாரோ, இப்போ என்ன நோக்கத்துக்காக மீட்டாரோ, அந்த நோக்கத்தை அவன் வீணாக்காமல் நிறைவேற்றி முடிக்கும்படியாக தான் அவன் மீட்கப்பட்டிருக்கிறான் இப்பொழுது. அதான் கிறிஸ்தவன் பாருங்க. அதனால எப்படி வேணா இருந்துக்கலாம்னு சொல்றது வந்து மகா பெரிய பாவம். நான் சொல்றேன் கவனிங்க, எப்படி வேணா இருந்துக்கலாம், எப்படி இருந்தா என்ன, ஏதோ போகுது, சல்தா ஹே. ஒருத்தர் சொல்றாரு ஹிந்தியில, சல்தா ஹே, சல்தா ஹே பைபிள் வார்த்தை இல்ல.
அது ஓட்டாண்டிகளுடைய வார்த்தை, நோக்கம் இல்லாதவருடைய வார்த்தை, கர்த்தர் அறியாதவருடைய வார்த்தை, வாழ்க்கையின் அர்த்தம் புரியாதவருடைய வார்த்தை அது. இது பைபிள் வார்த்தை இல்ல, சல்தாஹே என்னுடைய வார்த்தை இல்ல, எனக்கு சல்தாஹே கிடையாது. கர்த்தருக்காக வாழ விரும்ப வேண்டும். என்ன செய்யணும், நான் எப்படி இருக்க வேண்டும், நான் என்னவா இருக்க வேண்டும், என்னவா உருவாக வேண்டும், நான் செய்கிற தொழில், என்னுடைய வியாபாரம், என்னுடைய வேலை, என் கையின் பிரயாசங்கள் எல்லாத்துக்கும் அர்த்தம் இருக்கிறது. எதுக்காக கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிறார், என்னத்துக்காக நான் அந்த உலகத்துல வாழ வேண்டும் என்கிற ஒரு பெரிய நோக்கத்தை எனக்குள்ள வைத்திருக்க வேண்டும். படிக்கிறவர்களுக்கு சொல்லுகிறேன், என்ன நோக்கம், என்ன நோக்கத்துக்காக கர்த்தர் உங்களுக்கு இதெல்லாம் சாத்தியமாக்கி கொடுத்திருக்கிறார். ஒரு பெரிய எதிர்காலத்தை வைத்திருக்கிறார். உங்களுடைய எதிர்காலம் அவருக்குள்ள இருக்கிறது. அவை அவர் அறிந்து கொள்ளுங்கள். உன்னதமான எண்ணங்களை நோக்கங்களை உள்ளத்தில் வளர்த்துக் கொள்ளுங்கள். அப்ப இந்த வரப்போகிற வருஷம் ஒரு பெரிய ஒளிமயமான வருஷம், நம்பிக்கையான வருஷமா இருக்கும். இருதயத்தை முதல்ல ஏற்பாடு பண்ணுங்க, அது ஆயத்தப்படுத்துங்கள். பெரிய நோக்கத்தோடு வாழ வேண்டும். கர்த்தர் நம்ம ஆசீர்வதிக்க திட்டம் கொண்டிருக்கிறார். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபின் தேவன் சொல்றோம். என்ன அர்த்தத்துல சொல்றோம்? சும்மா அப்படி சொல்றதா? சொன்னாங்க, எல்லாரும் சொல்றாங்க, நானும் சொல்றேன். கிடையாது. ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபின் தேவன்னா அவர்களுக்கு என்ன செஞ்சாரோ அதே தான் எனக்கும் செய்கிறாரு. அதே தேவன் மாறாத தேவன், இன்றைக்கும் மாறாதவராக இருக்கிறார். அதை நான் இன்றைக்கு விசுவாசிக்கிறேன்.